Hi friends, இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோவும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த கதைகள் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் ஓப்பன் பண்ணி கேட்க முடியும். அப்போ தான் அதே மாதிரி கதையெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை pudhumaipithan அவர்கள் எழுதிய பயம் அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் சிறுகதை. கேட்கலாமா? பயம். அன்று பொழுது போகவில்லை. தேக ஆரோக்கியத்திற்கு கடல் காற்று நல்லதாமே. பீச் ரோட்டில் நடந்து கொண்டே போனேன். எவ்வளவு தூரம் போனேன் என்று எனக்கு தெரியாது. கடற்காற்றும் மன ஓட்டத்திற்கு சாந்தி கொடுத்தது. நானும் நடந்து கொண்டே போனேன். ஏறக்குறைய திருவல்லிக்கேணி ரேடியோ ஸ்டாண்ட் கூப்பிடு தூரத்தில் வந்துவிட்டது. காலும் வலித்தது. பாதையின் பக்கத்தில் இருந்த ஒரு பெஞ்சில் உட்கார்ந்தேன். நல்ல நிலா. அடிவானத்திலே மெல்லிய பூப்பஞ்சை வைத்து ஜிகினா வேலை செய்தது மாதிரி வெண்மேகங்கள் எனது வரையற்ற மனம் போல் கடலையும் வானையும் பிரித்து காட்டின. மேலே சிதறுண்ட கனவுகள் போல், லட்சியங்கள் போல் நட்சத்திரங்கள். பின்புறத்திலே கடல். ஆமாம், கடல் எனது எண்ணங்களை தட்டி கொடுக்கும் பாவனையாக அலை எழுப்பி உம் உம் என்று ஒப்புக்கொள்ளும் கடல். மனதிற்கு குதூகலம் வந்தது. ஆனால் கால்கள் நடப்பதற்கு மறுத்தன. வீட்டிற்கு சென்று என்னத்தை தூக்கி நிறுத்தப் போகிறேன்? இன்னும் சற்று நேரம் உட்கார்ந்து விட்டு போனால் என்ன? அப்படி அங்கே இருக்கும் பொழுது பெரிய ஆஜானுபாகுவான வெள்ளைக்காரன், குறுக கத்தரித்து விடப்பட்ட தலை, அகன்ற நெற்றி, நீண்ட நாசி, குறுக கத்தரித்து விடப்பட்ட மீசை, மெல்லிய மன உறுதியை காண்பிக்கும் உதடுகள், கிரேக்க சிற்பியின் கனவு போன்ற தேக அமைப்பு, மொத்தத்தில் புத்தியும் தேகபலமும் கூடி கலந்து பரிணமித்த மனிதன். அந்த கண்களில் எதிலும் ஆசை பூர்த்தியாகாத நோக்கு, அறிய வேண்டிய அவா. ஐந்து நிமிஷம் சும்மா இருப்பது சாவுக்கு நிகர் என்று உழைப்பில் நாட்டம் மிகுந்த தேக பளபளப்பு. பொதுவிலே அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு தங்கள் ரத்தத்தையும் வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்தார்களே அந்த நாடோடிகள். இந்த மகத்தான கூட்டத்தின் தனி குணம் இந்த வெள்ளைக்காரனின் ஒவ்வொரு சலனத்திலும் தெரிந்தது. வந்தவன் என் பக்கத்தில் நேராக வந்து உட்கார்ந்தான். அவனிடத்தில் அந்த மிடுக்கு, வெள்ளையனின் சாம்ராஜ்ய பெருமையில் பிறந்த அந்த மிருகத்தனம், அது அவனிடம் காணப்படவில்லை. கண்ணிலே நல்ல குணம், கட்டுறுதியுள்ள உடல். எனக்கு அவனிடம் பேச வேண்டும் என்ற ஆசை எப்படி ஆரம்பித்தது? அவனுக்கு அந்த பிரச்சனையே தோன்றவில்லை. சாதாரணமாக இயற்கையாக மனிதனுக்கு மனிதன் பேசுவது மாதிரி என்னை அவன் வசப்படுத்தி விட்டான். புதிய அந்நிய நண்பன் என்ற ஹோதா எங்களுக்குள் மறைந்து போயிற்று. பேசுவது ஒரு தனி கலை. அது அவனுக்கு தெரிந்திருந்தது. சளைக்காமல் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். பேசுவது என்றால் ஒரு மனிதனுடைய தனி பிரசங்கம் என்று நினைத்து விடுகிறார்கள் பல பேர். அவன் அப்படியல்ல. பக்கத்தில் இருப்பவனை பதில் சொல்ல வைத்து சம்பாஷணை பந்தை உருட்டி விடுவதில் நிபுணன். அன்று பல சங்கதிகள் பேசி வரும் பொழுது நான் முதலில் நினைத்தது சரிதான் என்று எனக்கு பட்டது. அவன் மகத்தான நாடோடி. துருவங்களிலிருந்து அக்னி பிளம்பான பாலைவனங்கள் வரை உலகத்தில் அவனுக்கு தெரியாத பாகம் கிடையாது. அது மட்டுமல்ல, நல்ல ரசிகன். அவன் மனம் ஒரு லட்சிய உலகில் வசித்து வந்தது. அதனால் ஒரு பூர்த்தியாகாத ஆசை, ஓர் ஆதர்ஷம் அவனை திமிர்பிடித்து தள்ளிக்கொண்டு சென்றது. அவன் இஷ்டப்பட்டாலும் அவனால் ஓரிடத்தில் நிரந்தரமாக தங்க அவனது மனம் இடம் கொடாது. நீங்களும் பயந்திருக்கிறீர்களா என்று அவரது தேக அமைப்பை உற்று நோக்கினேன். அவர் சொல்வதை நம்ப முடியவில்லை. அவரும் சிரித்து கொண்டு, ஆம், நானும் பயந்திருக்கிறேன். நீங்கள் ஏன் சந்தேகப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டே தன் பையில் இருந்த ஒரு சங்கானை எடுத்து நிரப்பிவிட்டு ஒரு இழுப்பு இழுத்து புகையை மிகுந்த ஆர்வத்துடன் ரசித்தார். கண்கள் ஏதோ ரசிப்பது போல் கனவு கண்டன. ஆமாம், நான் பயந்திருக்கிறேன். நான் சொல்கிறதை கேளுங்கள். பயம் தைரியசாலிக்கும் அசையாத நெஞ்சு படைத்தவனுக்கும் தான் வரும். கோழைத்தனம் பயமல்ல. பயம் மனதில் தோன்றும் ஒரு நடுக்க நினைப்பு. உள்ளத்தையே உயிரையே அப்படி குலுக்கி விடுகிறது. சாவு நிச்சயம் என்று நாம் எதிர்பார்க்கும் சமயத்தில் பயம் தோன்றாது. ஆமாம், தெரிந்த அபாயத்தில் பயம் தோன்றாது. அது எதிர்பாராத சம்பவங்களில், இன்னதென்று அறிய முடியாத ஒரு சக்தியின் சூழ்ச்சியில், மிகவும் சாதாரணமான தொந்தரவுகளில் வந்துவிடும். அது குண்டுக்கும் கத்திக்கும் அஞ்சாதவன் நள்ளிரவில் திடீரென்று பிசாசை கண்டால் பயம். புத்தியை வலிமையை சிதற அடிக்கும் அந்த பயம். பயம் இன்னதென்று தெரிந்து கொள்வான். எனக்கு பயம் என்றால் இன்னதென்று தெரியும். ஒரு தடவை பட்ட பகலில், அது பத்து வருஷங்களுக்கு முந்தி, நான் அனுபவித்தேன். மற்றொரு தரம் போன டிசம்பரில் ஒரு ராத்திரியில் அனுபவித்தேன். ஆம், நான் எத்தனையோ தடவை யமனுடன் போராடி இருக்கிறேன்.
மனிதனுடைய மிருகத்தனத்தின் பேரில் எனது சக்தியால் வெற்றி பெற்றிருக்கிறேன். எத்தனை சண்டைகள் தரையிலும் கடலிலும். அவைகளில் ஒரு தடவையாவது பயந்தேனா? இல்லையே. நான் பத்து வருஷங்களுக்கு முன் ஆப்பிரிக்காவுக்கு சென்றிருந்தேன். அங்கெல்லாம் உயிர் துச்சம், சாவிற்கு எப்பொழுதும் தயார். அதுதான் மனிதனுக்கு வரும் தீங்கிலேயே எல்லாம் லேசானது என்று நினைக்கிறார்கள் அந்த பிரதேசத்தில் இருப்பவர்கள். அங்கு அந்த பாதுகாப்பற்ற இரவிலே கவலையற்ற தூக்கம். எங்களுக்கு எங்கள் நாட்டிலே அப்படியல்ல. ஒவ்வொரு வினாடியும் செத்து கொண்டிருக்கிறோம். கோழைத்தனம். நீங்களே பாருங்களேன் மேல்நாட்டு அரசியல்களின் சந்தேகத்தை. ஆயுதம், படைகள், ஆயுதம், சந்தேகம், சந்தேகம். சற்று மௌனம் நிலவியது. அப்பொழுது நடந்ததுதான். நான் தெற்கு ஊர் பாலைவனத்தை கடந்துவிட்டேன். உலகத்தில் உள்ள பிரதேசங்களிலே அது பார்க்க வேண்டிய இடம். பாலைவனம் என்றால் இந்த கடற்கரையோரத்திலே கோவணம் மாதிரி நீண்டு கிடக்கிறதே, இப்படி இருக்கும் என்றா நினைத்துக் கொண்டீர்? அது மணல் சமுத்திரம். எங்கு பார்த்தாலும் மணல், மணல், மணல். திடீரென்று ஒரு பேய் காற்று வந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் செத்து கிடந்த மாதிரி இருந்த மணல் அலைமேல் அலையாக எழும்பி குவியும். அந்த எல்லையற்ற மௌனத்திலே மணல் அலைகள் பெரிதும் சின்னதுமாக இருக்கும். அதில் ஏறி ஏறி இறங்க வேண்டும். பாலைவனத்தை கடக்க வேண்டுமானால் அங்கே நிழலா? குதிரைகள் முட்டளவு மணலில் புதைந்துதான் நடக்கும். களைப்பு என்பதற்கு அர்த்தம் அந்த குதிரைகளுக்கு தெரியும். அதில் ஏறிச் செல்ல வேண்டிய விதி படைத்த மனிதனுக்கு தெரியும். அப்பொழுது நாங்கள் இருவர் சென்றோம். கூட நான்கு ஒட்டகங்கள் எங்களுடைய சாமான்களுக்காக. அதன் ஓட்டிகள். எங்களால் பேச முடியாது, அவ்வளவு நா வறட்சி. காணலினாலும் களைப்பினாலும் மூச்சு திணறுகிறது. திடீரென்று எங்களில் ஒருவன் பயந்து ஓலமிட்டான். நாங்கள் திடுக்கிட்டு நின்றோம். ஆமாம், திடுக்கிட்டு விட்டோம். அந்த பிரதேசத்திலே வழி தவறிய பிரயாணிகளுக்குத்தான் அந்த காரணம் சொல்ல முடியாத நிகழ்ச்சி தெரியும். எங்கோ கிட்டத்தில்தான். எவ்வளவு கிட்டத்தில் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு முரசொலி. அதற்குத்தான் பாலையின் முரசு என்று பெயர். முதலில் காதுகளை துளைக்கும்படியாக, மனது இடிந்து சுக்கலாக போகும்படியாக அது கேட்டது. சற்று நேரம் ஒன்றுமில்லை. பிறகு அந்த சாவின் அறிகுறியான பயங்கரமான மௌனத்தை விரட்டி எல்லையற்ற வானத்தை நிறைத்து முழங்கியது அந்த முரசொலி. அந்த ஒட்டகக்கார அரேபியர்கள் ஐயோ மரணம் நெருங்கிவிட்டது என்று கூவினார்கள். அவர்கள் கூவி முடிக்கவில்லை. என்னுடைய நண்பன் குதிரையில் இருந்து விழுந்தான். சூரிய கிரணத்தால் தாக்கப்பட்டு அவனை உயிர்ப்பிக்க வெகுவும் கஷ்டப்பட்டோம். முரசொலி டம் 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 என்று காதை தொலைத்தது. எனது இறந்த நண்பனை கூர்ந்து கவனித்தேன்.
பயம் தோன்றியது. பயம் நெஞ்சை அப்படியே அமுக்கி உயிரை கசக்கிவிடும் பயம். அது சந்தேகமில்லை, பயம்தான். சுற்றி நான்கு புறமும் மணல் குன்றுகள். ஜன சஞ்சாரத்திற்கும் எங்களுக்கும் இடையே இருநூறு மைல். எனது நண்பன் இறந்து போனான். நான் எப்பொழுதோ. அந்த முரசு அதன் காரணம் என்ன என்று அவனிடம் நான் கேட்டேன். பலர் பலவிதமாக சொல்லுகிறார்கள். காரணம் என்னவென்று சொல்வது? தூரத்தில் உள்ள மேளங்களின் சப்தம் காற்றில் கலந்து எதிரொலிக்கிறது என்கிறார்கள். அங்கிருக்கும் ஒருவித பனையின் ஓலை சலசலப்பின் சப்தம் என்கிறார்கள். உண்மையில் அது காணல் இருக்கிறதே, அது மாதிரி ஒலியின் சப்த மயக்கம். பிறகுதான் சயின்ஸ் படி அது எந்த காரணத்தினால் உண்டானது என்று தெரிந்து கொண்டேன். ஆனால் பயந்தது நிச்சயம். இன்னொரு தடவை பயந்தேனே, அது பிரான்ஸ் தேசத்து காடுகளில். அன்று இரவு வெகு சீக்கிரம் வந்துவிட்டது. அவ்வளவு மேகம், நல்ல மழைக்காலம். அப்பொழுது எனக்கு வழிகாட்டியாக ஒரு குடியானவன் வந்தான். வானத்திலே மேகங்கள் ஒன்றையொன்று பிடர் பிடித்து தள்ளிக்கொண்டு ஓடின. காற்று சண்டனாக வந்துவிட்டது. மரங்கள் தலைவிரித்தாடின. மரக்கிளைகள் பரிதாபமாக பயங்கரமாக முக்கி முனகிக் கொண்டு உருமின. என்ன கம்பளி சட்டை போட்டுக் கொண்டிருந்தும் குளிர் எலும்பை தாக்கியது. இனிமேல் செல்ல முடியாது என்று கண்டுகொண்டு பக்கத்தில் இருந்த ஒரு காவல்காரனின் குடிசைக்கு அழைத்துச் சென்றான். அந்த காவல்காரன் இரண்டு வருஷத்திற்கு முன் ஒரு திருடனை சுட்டுக் கொன்றவன். அதிலிருந்து அந்த திருடனுடைய பேய் வந்து அவனை தொல்லை செய்வது மாதிரி அவனுக்கு ஒரு பிராந்தி, பயம். அவனுடன் அவனுடைய இரண்டு புத்திரர்களும் அவர்களுடைய மனைவிகளுடன் வசித்து வருகிறார்கள். இது அந்த குடியானவன் எனக்கு போகும் பொழுது கூறினான். இருள் அதிகமாகிவிட்டதால் எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. கடைசியாக தூரத்திலே சற்று வெளிச்சம். நெருங்கினோம். ஒரு குடிசை, கொஞ்சம் பெரியதுதான் அது. வழிகாட்டி கதவை தட்டினான். உள்ளிருந்து பயத்தினால் திக்கு முக்கடித்த ஒரு குரல், யார் என்று கேட்டது. குடியானவன் பதில் சொல்ல கதவு திறந்தது. உள்ளே சென்றோம். நான் உள்ளே கண்ட காட்சியை ஒரு நாளும் மறக்க முடியாது. அந்த அறையின் நடுவில் பஞ்சு பெட்டி போல் நரைத்த ஒரு கிழவன் கையில் குண்டு போட்ட துப்பாக்கியுடன் நின்று கொண்டிருந்தான். சற்று தூரத்தில் வெளிச்சம் படாத இருட்டு பாகத்தில் இரண்டு பெண்கள் சுவரின் பக்கமாக திரும்பி முழங்காலில் நின்று கொண்டிருந்தார்கள். திடீரென்று கிழவன் அந்த பெண்களை பார்த்து எனது சௌகரியத்திற்கு ஒரு அறையை சுத்தம் செய்ய சொன்னான். அவர்கள் அசையவில்லை. மறுபடியும் கிழவன் சொன்னான், முன்பு ஒரு மனிதனை கொன்றேன். போன வருடம் அவன் வந்தான். இன்றும் இன்றும் அவன் வருவான்.
அந்த குரலை கேட்டதுமே எனது மனம் கிடுகிடுத்து போய்விட்டது. ரத்தம் அப்படியே உறைந்து போய்விட்டது. இருந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் இருக்க முயன்றேன். முடியவில்லை. கதவு பக்கத்தில் ஒரு சடை நாய் படுத்து உறங்கியது. அதற்கு இந்த பயம் தெரியுமா? வெளியே சண்ட மாருதம், மழையும் காற்றும் சொல்ல முடியவில்லை. திடீரென்று சட்டர் சடசட என்று ஒரு இடி முழக்கம், கண்ணை வெட்டும் மின்னல். சாத்தான் உடனே பிரசன்னமாகி இருந்தாலும் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன். அங்கிருந்தவர்கள் எல்லாம் ஏதோ மந்திர சக்தியில் கட்டுப்பட்டவர்கள் போல, எதையோ எதிர்பார்ப்பவர்கள் போல கவனித்துக் கொண்டிருந்தார்கள். வெகு தூரம் நடந்ததினால் களைப்பு. இவர்களை தேற்றுவதற்கு எடுத்துக்கொண்ட சிரமம் எல்லாம் சேர்ந்து எனக்கு தூக்கத்தை வருவித்தது. படுக்கப் போக எழுந்தேன். அப்பொழுது அந்த கிழ காவல்காரன் ஒரே பாய்ச்சலில் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு, அதோ வந்துவிட்டான், வந்துவிட்டான், காத்திருக்கிறேன் என்று கூக்குரலிட்டான். உடனே பெண்களும் ஓடிப்போய் முன் போல சுவருடன் ஒட்டி நின்றார்கள். கிழவனுடைய புத்திரர்கள் மறுபடியும் கோடாலியை தூக்கி கொண்டார்கள். அவர்களை சமாதானப்படுத்த முயன்றேன் நான். அப்பொழுது அந்த நாய் விழித்துக் கொண்டு பயங்கரமாக ஊளையிட்டது. அது ஏறக்குறைய மனிதனுடைய குரல் மாதிரியே இருந்தது. எல்லோரும் அந்த நாயையே கவனித்தோம். அசையாமல் நின்று கொண்டு எங்கள் கண்களுக்கு தெரியாத எதையோ எதிர்நோக்குவது போல் தெரிந்தது. அதற்கு மயிரெல்லாம் சிலிர்த்து நின்றது. எனக்கு வழிகாட்டி வந்த குடியானவன், நாய்க்கு தெரிகிறது, அது நாய்க்கு தெரிகிறது என்று கூப்பாடு போட்டான். அந்த திருடனை கொல்லும் பொழுதும் அந்த நாயும் கூட இருந்ததாம். என்னை அறியாமல் பயம் என்னை பிடிக்கத் தொடங்கியது. அங்கிருந்தவர்கள் பயத்தால் எதையோ எதிர்நோக்கி இருந்தார்கள். அந்த நாய் எதையோ பார்க்கத்தான் செய்தது. ஒரு மணி நேரம் இப்படி ஊளையிட்ட வண்ணமாக இருந்தது அந்த நாய். ஐயோ, அதன் குரல்! அதை நினைக்கும் பொழுதே குடல் நடுக்கம் எடுக்கிறது. காரணமில்லாத அடக்க முடியாத பயம் என்னை பிடித்தது. எதற்கு பயம் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் ஏதோ பயப்படக்கூடியது ஒன்று இருக்கிறது என்று தெரிந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் திக்பிரமை பிடித்தவர் போல் ஒரு சின்ன சத்தத்திலும் நெஞ்சு வெடித்துவிடும் நிலைமையில் இருந்தோம். அந்த நாய் அறையை சுற்றி சுற்றி மோப்பம் பிடித்தது. எங்களுக்கு பைத்தியம் பிடித்துவிடும் போல் இருந்தது. என் கூட வந்த வழிகாட்டிக்கு இதை தாங்க முடியவில்லை. திடீரென்று எழுந்து ஓடி நாயை பிடித்து வெளியே தள்ளி கதவை அடைத்து விட்டான். அதற்கு அப்புறம் நிசப்தம். இந்த நிசப்தம் எங்களுக்கு இன்னும் அதிக பயப்பிராந்தியை உண்டு பண்ணியது. திடீரென்று ஏதோ ஒன்று சுவர் அருகில் நிற்பதாக தோன்றியது. தொடுவது போல், திறக்க முயல்வது போல் தெரிந்தது. பிறகு மறுபடியும் தெரிந்தது. பிரகாசமான கண்கள். ஏதோ ஒரு குரல் ஈனஸ்வரத்தில். சமையல் கட்டின் பக்கம் ஏதோ அமளி. அந்த கிழவன் சுட்டான். அவன் புத்திரர்கள் ஓடி வந்து கதவை அடைத்து அதன் மீது மேஜையை சாத்தினர்.
அந்த துப்பாக்கி சத்தத்தில் எனது உயிரே போய்விட்டு திரும்பியது. பயம் உளறி அடித்துக் கொண்டு நின்றேன். அன்று இரவு முழுவதும் அப்படித்தான். விடியும் வரை கதவை திறக்க எங்களுக்கு தைரியம் வரவில்லை. வானம் வெளுத்தது. சிறு வெளிச்சம் சற்று தைரியத்தை கொடுத்தது. வெளியே சென்றோம். அந்த நாய்தான் வாயில் குண்டு பட்டு சுவரடியில் இறந்து கிடக்கிறது. அந்த வெள்ளைக்கார நண்பர் சற்று மௌனமாக இருந்தார். பிறகு, மனப்பிராந்தி இருக்கிறதே, அதை போன்ற பயம் வேறு கிடையாது என்றார் அவர். pudhumaipithan அவர்கள் எழுதிய பயம் சிறுகதை முற்றும். இந்த கதை ஊழியன் பத்திரிகையில ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளியான சிறுகதை.